தெள்ள தெளிவாக சொல்கிறேன். இன்னிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். செல்லப்பம்பட்டி ஊராட்சியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். செல்லப்பம்பட்டி ஊராட்சியில் எங்கிருந்து ஆரம்பிக்க முடியும் இதனா, செல்லப்பம்பட்டி ஊராட்சியில் கிராம நிர்வாக அலுவலர் இருக்காங்க. லஞ்சம் கேட்பாங்க. கேட்டால் எங்களுக்கு ஃபோன் அடிங்க. இது எல்லாமே வந்து அரசு ஊழியர்கள், இவங்களாம் அரசு வேலைக்காரர்கள். அதை அடு வருவாய் துறையில் அடுத்தது பார்த்திங்கன்னா வருவாய் ஆய்வாளர் இருப்பாங்க, ஆர்ஐ அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களும் லஞ்சம் கேட்பாங்க. கேட்டால் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, கூப்பிடுங்க. அதே போல் மேற்கொண்டு இதை தாண்டி வ வட்டாட்சியர், அதாவது தாசில்தார், அவங்க யாராவது லஞ்சம் கேட்டால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதன் பிறகு ஆர்டிஓ, அதன் பிறகு டிஆர்ஓ, அதன் பிறகு மாவட்ட ஆட்சி, இப்படி ஒவ்வொரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் யார் லஞ்சம் கேட்டாலும் இந்த மாவட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இல்லை, எந்த மாநிலத்தில் ஆனாலும் இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் என்னைக்காவது, நீங்கள் இப்போ நான் இளைஞர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கவனிங்க, இவங்களெல்லாம் பாருங்கள். யாராவது ஒருத்தர் லஞ்சம் வாங்குவதை தட்டி கேட்டிருக்காங்களா? ஒரு பிரதமர் வந்து, அல்லது ஒரு நாட்டினுடைய முத ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து, அல்லது ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அந்த மாவட்டத்துக்கான எம்பி அல்லது எம்எல்ஏ யாராவது ஒருத்தர் வாயை திறந்து நாளை காலையிலையோ அல்லது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயோ எங்கேயாவது ஒரு கிராம நிர்வாக அலுவலரை பார்த்து நீங்கள் உங்கள் கிராமத்தில் வந்து கையெழுத்து வாங்குறவங்கள்ட்டையோ மற்றபடி பட்டா மாறுதல் செய்கிறவங்கள்ட்டையோ லஞ்சம் கேட்கக்கூடாது என்று வாயில கூட சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது உங்களுக்கு. எந்த கட்சிக்காரனாலும் சொல்லியிருக்காங்களா? நீங்கள் பாருங்க, நல்லா பாருங்க, யாரா இருக்கட்டுங்க, எந்த கட்சி தலைவர் சொல்லியிருக்கா? யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒருத்தரும் சொல்ல மாட்டான். ஏன்னா இவர்கள் சொன்னால் நாளைக்கு அரசு ஊழியர்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்போ இவங்க ஓட்டு அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. யாரும் லஞ்சத்தை ஒழிக்கலாம் இன்னும் வரல. நீங்கள் எந்த லஞ்சம் வாங்குறதுக்கும் ஊழல் செய்யறதுக்கு தான் உங்களுக்கு இந்த நாட்டை வந்து உயிர் தியாகம் செய்து உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் பெற்று கொடுத்தாங்களா அவங்க? கொஞ்சமாவது அறிவு வேணுமா இல்லையா? சரி, நான் இன்னும் நாளாக கேட்குறேன். உங்களுக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகலைன்னா சம்பளம் கட்டுப்படி ஆகணும்னு வாயை திறந்து கேட்க வேண்டியது. நான் வாயில் என்ன கொழுக்கட்டையாக வச்சுட்டு இருக்கிறீங்க? உங்களை யார் லஞ்சம் வாங்க சொன்னா? பத்துலினா பத்துலின்னு கேளு. நீ வாங்கின சம்பளத்துக்கு என்ன வேலை செஞ்சுன்னு சொல்லு, சரியா? நான் யார் கேட்குறேன்னா லஞ்சம் வாங்குறவனு கேட்டுட்டு இருக்கிறேன். நல்லா நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற எந்த அதிகாரியும் நம்ம மரியாதை குறைவோ தரக்குறைவோ பேசுறதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் லஞ்சம் வாங்குற எவனுக்குமே மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் மனுஷனே கிடையாது முதல்ல. சரி, ஒரு ஊழல் பண்ணுறவனும் அதே தான், அவனும் அதுதான். அவனுங்களை எதுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு தெரில. சரி, அப்படி வந்து லஞ்சத்தை வாங்கி, வணக்கம், நம்ம நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகுது. இப்படி இந்த நாட்டை இந்த நாட்டை சுதந்திரம் பெற்று கொடுத்து இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் சுதந்திரமாக வாழணும் என்ற ஒரு பெரு நோக்கோடு தங்களுடைய உடைமைகள், சொத்து, உறவுகள், தன்னுடைய இன்ப துன்பங்கள் இவைகள் எல்லாமே தியாகம் செய்து கடைசியாக தனக்குன்னு இருந்த இந்த உயிரையும் இந்த இன்னுயிரையும் இந்த தேசத்திற்காக கொடுத்து சென்றவர்கள் தான் மகாத்மா காந்தி போன்ற இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களெல்லாம் என்ன நோக்கத்துக்காக இந்த நாடு வந்து சுதந்திரம் பெற்று இப்போ நாமெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நான் இப்போ இப்போ பேசுகிறேன்னா நாம் இந்த மாதிரி பேச முடியுதுன்னா அது நாடு சுதந்திரம் அடைந்ததுனால், அவர்களெல்லாம் உயிரை தியாகம் செய்து கொடுத்ததுனால நாம் இப்போ சுதந்திரமாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் இருக்கும்போது இப்போ நம்ம சுதந்திரம் இந்த மாதிரியான சுதந்திரமாக அவங்களாம் பேச முடியல. அவர்களுக்கென்று கட்டுப்பாடுகள், மீறி பேசினால் அவர்களை சிறையில் அடைப்பது, சித்திரவதை செய்வது என்றெல்லாம் இருந்தது ஆங்கிலேயர் காலத்தில், அவங்களுடைய ஆட்சி காலத்துலலாம். அப்போ இன்றைக்கி வந்து அதெல்லாம் இல்லாமல் நம்ம ரொம்ப சுகமாக வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் அவர்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த நாடு வந்து சுதந்திரம் பெற்று வளர்ந்து வரணும்னு நினச்சாங்களோ அந்த இதை நாம் முற்றிலும் மறந்துட்டோம். குறிப்பாக இந்த நாட்டில், அதாவது இந்திய நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தினந்தோறும், உதாரணத்துக்கு ஒரு இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இப்போ மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அப்போ இந்த ஃபோனை வாங்கும்போது ஒரு வரி கட்டணும். இப்போ இந்த மொபைல் ஃபோனுக்கு பிறகு இந்த இந்த தொ இந்த தொலைபேசியில் ஒரு சிம் கார்டு போட்டோம். அப்போ இந்த சிம் கார்டு வாங்கும்போது அதுக்கு ஒரு வரி கட்டணும். சிம் கார்டு கட்டி வாங்கினதுக்கு பிறகு இப்போ மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுறோம், டாப்அப் பண்ணுறோம், இப்படி இதுக்கு நாம் வரி கட்டுறோம். சரிங்களா? ஏன்னா இது வந்து இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நாம் ஏதோ ஃபோன் வச்சுருக்கிறோம், ஃபோன் வச்சுருக்கிறவங்களும் வரி கட்டிகிட்டு இருக்காங்கன்னு தெரியணும், ஃபோனை யூஸ் பண்ணுறவனும் வரி கட்டிகிட்டு இருக்கான்னு தெரியணும். ரெண்டாவது, மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம், அதாவது மின்சாரத்துக்கும் நாம் வரி கட்டிகிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்றோம், சாப்பிட்ற சாப்பாடில் வாங்குகிற பொருளுக்கெல்லாம் வரி கட்டிகிட்டு இருக்கோம். பல்லு விளக்குறோம் காலையில், அந்த ப்ரெஷ்ஷுக்கும் பேஸ்ட்டுக்கும் வரி கட்டிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? குளிக்கிறோம், சோப்புக்கு வரி கட்டுறோம். பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணுறோம், வாசனை திரவியங்கள் வாசி தினந்தோறும் யூஸ் பண்ணுறோம், அன்றாடம் யூஸ் பண்ண அதை உபயோகப்படுத்தக்கூடிய அத்தனை பொருளுக்குமே நம்ம வரி கட்டுறோம். ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை பொருள் உபயோகப்படுத்துறீங்கன்னு கணக்கிட்டு பாருங்கள். படித்த இளைஞர்களுக்கு, இப்போ படிச்சுட்டு இருக்கிற இளைஞர்களுக்குன்னு சொல்கிறேன் நான், கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம், படித்து முடித்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக கூட கிடச்சிட்ருக்கலாம், ஆனால் அதெல்லாம் வேறு. ஆனால் இந்த நாடு சுதந்திரம் பெற்று இன்றைக்கி நாம் வரி கட்டுறோம் பாருங்க. இப்போ நாம தான் இதெல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறோமா? இப்போ தெருவில் இருக்கிற வீடு இல்லாமல் பிச்சைக்காரன் இருப்பான் பாருங்க, ஒரு நாளைக்கு அந்த நபர் கூட அவங்க கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு தீப்பெட்டி வாங்கினா கூட, அல்லது ஒரு சின்னதாக ஒரு சோப்பு வாங்கி குளிக்கலாம்னு நினச்சா கூட, எந்த பொருள் வாங்கினாலும் சரி, அல்லது அவரும் சாப்பிடாம இருக்க முடியாது. இப்போ அவங்களும் சாப்பிட்றதுக்காக எதையோ ஒன்று வாங்குறாங்க, ஒரு ப்ரெட்டு வாங்குறாங்க, அல்லது ஒரு வாழைப்பழம், எதையோ வாங்க, மொத்தத்தில் எது வாங்கினாலும் நாம் வரி கட்டுறோம். அப்போது இந்த வரியெல்லாம் யாருக்கு போகுதுன்னா, ஒன்று நாம் உருவாக்கி உருவாக்கி இருக்கக்கூடிய நமக்காக வேலை செய்ய செய்யறதுக்குன்னு வடிவமைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அத்தனை பேருக்கும் இப்படி நாம் வாங்குகிற ஒவ்வொரு பொருளிலிருந்து வரியும் சேர்ந்து அவங்களுக்கு போகுது. சரி, இப்படி வரி தான் நாம் வந்து அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறோம். இதை வாங்கி ஒழுங்காக அந்த வேலையை செஞ்சுட்டா இப்போ இந்த நம்ம நாடு வந்து எனக்கு தெரிஞ்சு குறைந்தபட்சம் ஒரே மாத மாதத்தில் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற நாடாக மாறிடும். அவங்க அவங்க சம்பளம் வாங்கிட்டு வேலையை செஞ்சால் நம்ம வரி கட்டுறோம், சம்பளம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, சரியா? ஆனால் நமக்கு வேலை செய்கிறதுக்கு தான் அங்கே வந்திருக்காங்க. ஆனால் அந்த வேலையை செய்யலை. அந்த வேலையை செய்கிறதுக்கு லஞ்சம், இன்னி நம்ம கொடுத்த அந்த வரி பணத்தில் ஊழல், இதுதான் நடந்துகிட்ருக்கு. அப்போ லஞ்சமும் லஞ்சம் வாங்குறதுக்கும் ஊழல் செய்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த நாட்டை வந்து உயிர் தியாகம் செய்து உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் பெற்று கொடுத்தாங்களா அவங்க? கொஞ்சமாவது அறிவு வேணுமா இல்லையா? சரி, நான் இன்னும் நாளாக கேட்குறேன். உங்களுக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகலைன்னா சம்பளம் கட்டுப்படி ஆகணும்னு வாயை திறந்து கேட்க வேண்டியது. நான் வாயில் என்ன கொழுக்கட்டையாக வச்சுட்டு இருக்கிறீங்க? உங்களை யார் லஞ்சம் வாங்க சொன்னா? பத்துலினா பத்துலின்னு கேளு. நீ வாங்கின சம்பளத்துக்கு என்ன வேலை செஞ்சுன்னு சொல்லு, சரியா? நான் யார் கேட்குறேன்னா லஞ்சம் வாங்குறவனு கேட்டுட்டு இருக்கிறேன். நல்லா நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற எந்த அதிகாரியும் நம்ம மரியாதை குறைவோ தரக்குறைவோ பேசுறதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் லஞ்சம் வாங்குற எவனுக்குமே மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் மனுஷனே கிடையாது முதல்ல. சரி, ஒரு ஊழல் பண்ணுறவனும் அதே தான், அவனும் அதுதான். அவனுங்களை எதுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு தெரில. சரி, அப்படி வந்து லஞ்சத்தை வாங்கி ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து நீ பணக்காரன்ட்ட வந்து வாங்க முடியாது, அப்படியே வாங்கினாலும் மொத்தமாக வாங்கிக்கிற. அந்த பணத்தை ஏழை மக்கள்கிட்ட இருந்து வாங்கும்போது கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அவனும் தினம் அன்றாட அவங்க வந்து வாங்குற பொருள் இருந்தெல்லாம் வரி உனக்கு கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உனக்கு மாதம் மாதம் வருமானமாக சம்பளமாக கொடுத்துட்ருக்காங்க. இதை வாங்கிட்டு அந்த வா அதை வாங்கி சொரணையாக சாப்பிட்றத விட்டுட்டு வீட்டில் அப்படி என்ன உனக்கு உர அதுக்கு மேலே என்ன சொரணை கேட்குது? அப்படி ருசியாக என்ன நாக்கு திங்க கேட்குது? அப்படி லஞ்சம் வாங்கி திங்கணும்னு உங்களுக்கு இருக்குதா? உங்களுக்கெல்லாம் உங்களுக்காக தான் அந்த இந்த நாடு சுதந்திரம் பெற்று கொடுத்துருக்காங்களா? உங்களால் தான் நாடு குட்டிச்சவர் ஆகிட்டு இருக்குது. சரி, இன்னும் இன்னும் கூட பார்ப்போம்.
நீ அப்படி வந்து லஞ்ச பணத்தில் வாங்கி நீங்கள் தின்னீங்கன்னு பாருங்கள், அது உங்களுக்கு எப்படி செரிக்குது? உங்களுக்கு நோய் தான் வரும். இன்னும் பல்வேறு விதமான பாதிப்புகளை நீங்கள் கண்டு நீங்கள் வந்து அடைய வேண்டி அடைய வேண்டியிருக்கும். அப்படி நீங்கள் வாங்கி உங்கள் பொ பொ குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால உங்கள் குழந்தைங்க உருப்பிட்டுருவாங்களான்னு கேட்குறேன். இந்த லஞ்ச பணத்தில் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்கள், உங்கள் குழந்தைங்க உருப்பட்டுருவாங்களா? எந்த காலத்திலும் உருப்பட மாட்டாங்க. சரியா? நீங்களாம் அரசு ஊழியர்கள், ஒழுங்காக வேலை செய்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இது வந்து சுதந்திரம் பெற்ற நாடு. மகாத்மா காந்தி அவர்கள் போன்றவர்கள் தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து இந்த நாட்டை காப்பாற்றி நம்ம கையில் ஒப்படைச்சிருக்காங்க. திட்டு பசங்க உங்களால் தான் இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி போய் கெட்டு போயிருக்கு. சரி, இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சத்தை அப்படி வாங்கி என்ன தான் பண்ண போகிறீங்க நீங்கள்? லஞ்சம் வாங்கக்கூடியதை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்று இளைஞர்கள் முன் வரணும். நீங்கள் வாங்குகிற தினமும் வாங்குகிற கடையில் போய் ஒரு பிஸ்கட் வாங்கினாலும், ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினாலும், அல்லது ஒரு பேனா வாங்கினாலும், ஒரு பென்சில் வாங்கினாலும், என்னெல்லாம் வாங்குறீங்களோ ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் வரி கட்டிகிட்டே இருக்கீங்க. இந்த வரியெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சம்பளமாகவும் போகுது. அரசியல்வாதிகள் இருக்காங்க பாருங்க, வார்டு உறுப்பினர், துணைத் தலைவர், பஞ்சாயத்து தலைவர், இப்படி எம்எல்ஏ, எம்பி இப்படி இருக்காங்க பாருங்க. முதலமைச்சர் மாநிலங்களில், துணை முதலமைச்சர், மா தேசிய அளவில் பிரதமர், இவங்களாம் இருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு எல்லாமே நம்மளுடைய வரி பணத்தில் இருந்தால் சம்பளமாக போகுது அவங்களுக்கு. அதுக்கு மேலேயும் மறுபடியும் லஞ்சம், அதுக்கு மேலேயும் ஊழல், இதையே செஞ்சிட்டு இருந்தா இந்த நாடு உங்களுக்கு திருடுறதுக்காக சுதந்திரம் பெற்று வாங்கி கொடுக்கல அவங்க. சரியா? அதனால் உங்களால் இந்த நாடு குட்டுச்செவுறு ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. இந்த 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 ஒரு உணர்வு இளைஞர்களுக்கு வரணும். இளைஞர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ அரசியலில் வரணும்னு நிறைய பேர் புதுசு புதுசாக வராங்க. ஆனால் அவங்களே இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டு இருந்தாங்கன்னு நீங்கள் யோசிக்கணும். யாராக வரட்டும், ஆனால் அவங்களாம் என்ன செஞ்சாங்க, இப்போ திடீர்னு வர்றாங்க, எதுக்கு வராங்க, இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். பல கோணங்களில் யோசிக்கணும். யோசித்து இவர்கள் எல்லாமே எல்லோருமே எந்த கட்சியில், நான் என்ன சொல்கிறேன், மது ஒழிப்பு கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் பேசுகிறாங்க. யாரையாவது ஒருத்தரை லஞ்சம் வாங்குறதையும் ஊழல் செய்கிறதையும் தடுக்கணும், அல்லது லஞ்சம் வாங்குறவனை என்ன பண்ணணும் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஊழல் செய்கிறவங்களை ஏதாவது தண்டிக்கணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? சட்டம் போட்டிருக்கோம், அவங்கள தப்பிச்சுக்கிறாங்க, பணத்தை வச்சுருக்காங்க, வாங்கின லஞ்சத்துலேயும் வாங்கின ஊழல் ப செஞ்ச ஊழல் பணத்துலேயும் வச்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, ஜாமீனில் வந்துடுறாங்க, மறுபடியும் வந்து திருடுறாங்க, இதே வேலையை செஞ்சிட்ருக்காங்க. எந்த ஒரு அரசியல், எந்த கட்சி வேணும்னா ஆரம்பிக்கட்டும், எந்த கட்சியில் ஆரம்பித்தவங்களும் எந்த அரசியல்வாதியும் யாரையாவது தைரியம் இருந்தால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கீழே அதாவது ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற அல்லது ஊராட்சி ஊராட்சி மன்றத்தில் இருக்கிற கவுன்சிலர்லேருந்து பஞ்சாயத்து தலைவர்லேருந்து ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் கவுன்சிலர் ஆகட்டும், அல்லது ஒரு எம்எல்ஏ ஆகட்டும், ஒரு எம்பி ஆகட்டும், அல்லது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகட்டும், அல்லது இன்னொரு முதலமைச்சர் மாநிலத்தின் முதல் துணை முதலமைச்சர் ஆகட்டும், அல்லது பிரதமர் ஆகட்டும், யாராவது ஒருத்தர் நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் குரல் கொடுத்துருக்கீங்களா? ஏழைகள் மக்களிடம் அவங்க அவங்கக்கிட்ட அன்றாட லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்னைக்காவது நீங்கள் இப்போ நான் இளைஞர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கவனிங்க, இவங்களெல்லாம் பாருங்கள். யாராவது ஒருத்தர் லஞ்சம் வாங்குவதை தட்டி கேட்டிருக்காங்களா? ஒரு பிரதமர் வந்து அல்லது ஒரு நாட்டினுடைய முத ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து அல்லது ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அந்த மாவட்டத்துக்கான எம்பி அல்லது எம்எல்ஏ யாராவது ஒருத்தர் வாயை திறந்து நாளை காலையிலையோ அல்லது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயோ எங்கேயாவது ஒரு கிராம நிர்வாக அலுவலரை பார்த்து நீங்கள் உங்கள் கிராமத்தில் வந்து கையெழுத்து வாங்குறவங்கள்ட்டையோ மற்றபடி பட்டா மாறுதல் செய்கிறவங்கள்ட்டையோ லஞ்சம் கேட்கக்கூடாது என்று வாயில கூட சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது உங்களுக்கு. எந்த கட்சிக்காரனாலும் சொல்லியிருக்காங்களா? நீங்கள் பாருங்க, நல்லா பாருங்க, யாராக இருக்கட்டுங்க, எந்த கட்சி தலைவர் சொல்லியிருக்கா? யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒருத்தரும் சொல்ல மாட்டான். ஏன்னா இவர்கள் சொன்னால் நாளைக்கு அரசு ஊழியர்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்போ இவங்க ஓட்டு அரசியல் செஞ்சிட்ருக்காங்க. யாரும் லஞ்சத்தை ஒழிக்கலாம் இன்னும் வரல. நீங்கள் எந்த நீங்கள் இந்தியாவில் இருக்கிற எந்த மாநில முதலமைச்சர் வேணாலும் பார்த்துக்கோங்க, எல்லாரும் ஒரே மாதிரி தான். பிரதமரும் அல்லது இங்கே இருக்கிற நாம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஆகட்டும், எம்என் எம்பி ஆகட்டும், யாராக இருந்தாலும் என்னங்க, ஒருத்தரும் வாய் திறந்து, நான் தைரியம் இருந்தால் நாளைக்கு கூட நான் சவால் விடுறேன், உங்களால் கிராம நிர்வாக அலுவலரை லஞ்சம் வாங்காமல் பட்டா போட்டு கொடுக்கணும், லஞ்சம் வாங்காமல் விவசாயிகளுக்கு வந்து அடங்கல் எழுதி கொடுக்கணும், எல்லாம் சொல் அப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குது. நாம் வந்து பெருமை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பதவியில் இருக்கிறோம்னு சொல்லி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு விஓவை கூட எதிர்க்க தைரியம் இல்லை, துணிவில்லை. ஏன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. அதாவது தபால் ஓட்டு, தபால் ஓட்டில் வந்து நம்ம தோற்று போயிடுவோம். அப்போ ஓ ஓட்டு அரசியல் மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு தேவை. அப்போ மக்கள் எல்லாம் முட்டாள்களாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால் இளைஞர்களுக்கு மீண்டும் நான் சொல்கிறேன், இப்படி நாளைக்கோ இன்னும் ஒரு வாரமோ ஒரு மாதமோ கூட பார்ப்போம், யாராவது வாய் திறந்து விஓஓவை லஞ்சம் வாங்காமல் உங்களால் வந்து அந்த வேலையை செய்யுங்களான்னு கேட்குற கே செய்யணும் அப்படின்னு யாராவது வாய் திறந்து, நீ ஆர்டர் போடுறதெல்லாம் வே ஜிஓ போடுறதெல்லாம் வேறங்க, அது எல்லாத்துக்கும் ஜிஓ போட்டு தான் வச்சுருக்காங்க. வாயை திறந்து பொது தளத்தில் ஒரு பத்திரிகை செய்தியிலையோ அல்லது பொது இடங்களோ இந்த மாதிரி எனக்கு சமூக வலைதளங்கள்லையோ வாய் திறந்து தைரியமாக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், யாராவது பேசியிருக்காங்களான்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இருந்தால் எனக்கு வந்து இதில் லிங்க் அனுப்புங்க, அல்லது பதிவுகள் ஏதாவது இருந்தால் எனக்கு அனுப்புங்க, பார்க்குறேன். எனக்கு மட்டும் இல்லை, யாராவது யாருக்கு வேணால் அனுப்புங்க. எந்த கட்சி தலைவரும் இதுவரையிலும் பேசுனதில்லை, எந்த ஒரு எம்எல்ஏவும் பேசுனதில்லை, எந்த ஒரு முதலமைச்சரும் பேசுனதில்லை, இதுவரையிலும் வந்த பிரதமரும் யாரும் பேசுனதில்லை. லஞ்சம் வாங்கக்கூடாது கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட தான். நீங்கள் பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் எல்லாம் நீங்கள் இவங்களையே ஒன்றும் கேட்க முடியல, நீங்கள் வேறு யாரை நீங்கள் கேட்க போகிறீங்க? யாரையும் கேட்க முடியாது. ரெண்டாவது, ஊழல் செய்யக்கூடாதுன்னு ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து யாராவது கேட்டிருக்காங்களா? சொல்லியிருக்கீங்களா? பிரதமரா நான் அதே மாதிரி தான் கேட்குறேன். நாட்டினுடைய பிரதமராகட்டும் எவ்வளோ நடக்குது இப்போ பாருங்கள். நாலு நாளைக்கு முன்னாடி கூட, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மதுரை கிளை உயர்நீதிமன்றம் சொல்லுங்க, என்ன சொல்லியிருக்காங்க? அதில் நூறு நாள் வேலை திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்ருக்கு. யாருக்கு தெரியாது? இந்த ஊழலை எப்போ நீங்கள் தட்டுக்கு த தடுப்பீங்க? உங்களுக்கு எதுக்கு பதவி கொடுத்துருக்குது? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறா. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும் தினந்தோறும் நடந்துட்டு இருக்குதுன்னு. அதில் பணித்தள பொறுப்பாளர்னு செய்கிற அட்டூழியம் இருக்குது, அவங்களுடைய ஊழல் எவ்வளோ ஊழல். அந்த பணித்தள பொறுப்பாளருக்கு ஜால்ரா நாலு நாலு கிடக்குறாங்க, அவங்களுடைய ஊழல் எவ்வளோ இருக்குது. அதுக்கு நாலு பேர் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க கட்சிக்காரங்கன்னு. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இதை யார் தட்டி கேட்பா? குடியரசுத் தலைவராவது வாய் இங்கே வா, குடியரசுத் தலைவருக்கும் பாவம் ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறது? குடியரசுத் தலைவராவது இந்த மாதிரி வாயை திறந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரில் ஊழல் செய்யக்கூடாது, அந்த ஊராட்சிக்கு அந்த கிராமத்தில் இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு எந்த செய்தியாவது இதுவரையிலும் படிச்சிருக்கிறோமா, பார்த்துருக்குமா? அதனால் இவங்களாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இளைஞர்கள் நீங்கள் வரணும், நீங்கள் எழுச்சி பெறணும். கட்சி சார்பெல்லாம் நீங்கள் வந்து அவங்க வில எதையும் செய்ய மாட்டாங்க. கட்சி தலைவரெல்லாம் எந்த கட்சி தலைவராவது இந்த மாதிரி பேசுனா அவங்களோட நீங்கள் போங்க. அப்படி யாராவது பேசியிருக்காங்களான்னு பாருங்கள். பேச மாட்டாங்க, பேச வரவும் மாட்டாங்க. நான் நானும் பேசுகிறேன். எதுக்காக பேசுகிறேன்னா, நான் இதெல்லாம் பார்த்துட்டு யாருமே பேசலையே, சொல்லக்கூட தைரியம் இல்லையே, இவங்களாம் எப்படி அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க, அரசாங்கத்தில் பணிபுரிகிறாங்க, யாருக்காக இந்த வேலையை செய்கிறாங்க? அதனால் நாம் நாமெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து அரசு தனியாக செயல்படணும், அரசியல்வாதிகள் தனியாக செயல்படணும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, அரசு அரசை வந்து அரசியல்வாதிகள் ஆக்குப்பை பண்ணிக்கிறாங்க. அவங்க இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சிக்காரங்க போய் ஒன்றிய அளவில், கிளை கிளை அளவில், மாவட்ட அளவில் எல்லாம் இவங்களே போய் எல்லாம், அதாவது அரசு அலு அலுவலர்களை காட்டிலும் அவங்க படிச்சுட்டு வந்து அரசு அலுவலராக இருக்கிறாங்க. அவங்க அவங்களாம் செயல்படுறதே இல்லை, இவங்க தான் செயல்படுறாங்க. இவங்க கொடுக்குற மனு தான் அங்கே வேலை நடக்குது. அதனால் இதெல்லாம் ஒழித்து கட்டணும், மாற்றி அமைக்கணும். லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழித்து கட்டினால் மட்டும்தான் இந்தியா நாடு இந்தியா வளர்ந்த நாடாக மாறும். அப்போதுதான் இந்திய தேசம் நமக்கா இந்த இந்திய தேசத்துக்காக உயிர் நீத்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய முழுமையான ஒரு கடமையாக உணர முடியும். அந்த கடமையை நோக்கி தான் ஒவ்வொருவரும் நகர்ந்தாகணும். நாம் அத்தனை பேருமே லஞ்சத்தை கொடுப்பதை தவிர்ப்போம். கேட்குறவனை ஒரு வகையில் நாம் வந்து என்ன பண்ணணும்னு அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். ஊழலை செய்கிறவனையும் உங்ககிட்ட தெள்ள தெளிவாக சொல்கிறேன். இன்னிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். செல்லப்பம்பட்டி ஊராட்சியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். செல்லப்பம்பட்டி ஊராட்சியில் எங்கிருந்து ஆரம்பிக்க முடியும் இதனா, செல்லப்பம்பட்டி ஊராட்சியில் கிராம நிர்வாக அலுவலர் இருக்காங்க. லஞ்சம் கேட்பாங்க. கேட்டால் எங்களுக்கு ஃபோன் அடிங்க. இதெல்லாமே வந்து அரசு ஊழியர்கள், இவங்களாம் அரசு வேலைக்காரர்கள். அதை அடு வருவாய் துறையில் அடுத்தது பார்த்திங்கன்னா வருவாய் ஆய்வாளர் இருப்பாங்க, ஆர்ஐ அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களும் லஞ்சம் கேட்பாங்க. கேட்டால் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, கூப்பிடுங்க. அதே போல் மேற்கொண்டு இதை தாண்டி வ வட்டாட்சியர், அதாவது தாசில்தார், அவங்க யாராவது லஞ்சம் கேட்டால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதன் பிறகு ஆர்டிஓ, அதன் பிறகு டிஆர்ஓ, அதன் பிறகு மாவட்ட ஆட்சி, இப்படி ஒவ்வொரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் யார் லஞ்சம் கேட்டாலும் இந்த மாவட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இல்லை, எந்த மாநிலத்தில் ஆனாலும் இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நீங்கள் கொடுக்குற அந்த உங்களுக்கு யார் லஞ்சம் கேட்டாங்களோ அதை அந்த சம்மந்தப்பட்ட மா மாவட்ட ஆட்சியர்களுக்கு நாங்கள் புகாராக அனுப்புகிறோம். சம்மந்தப்பட்ட மாநிலத்துக்கு நாங்கள் அனுப்புகிறோம். அந்த வேலையெல்லாம் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். ஊழலை ஒழித்து கட்டுவோம் என்று உறுதியாக இருந்து தான் உங்கள்கிட்ட இந்த காணொலியில் நான் பதிவிடுறோம். அதனால் விஓ கிராம நிர்வாக அலுவலர், ஆர்ஐ, இங்கே கிராம அளவில் நான் சொல்கிறேன். அதன் பிறகு அந்தந்த ப பள்ளிகளில் கல்வித்துறையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் நடந்துகிட்ருக்கோம். பள்ளிக்கூடங்களுக்கும் ஆண்டுதோறும் ஒரு வகையான, அதாவது அதை நடத்துகிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கு தொகை கொடுத்துட்ருப்பாங்க. அதில் ஏதாவது ஊழல் நடக்குதா? வாத்தியாருங்க எல்லாமே ஒழுங்காக வந்து பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்களா, நடத்துகிறாங்களா இல்லையா? அப்படி ஏதாவது புகார் இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கே அங்கன்வாடி மையங்கள் இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்குற பிஸ்கட்டெல்லாம் அந்த அங்கன்வாடியில் செயல்படக்கூடிய சில பேர் தின்னுபிட்டு குழந்தைகளுக்கு தர்றதில்லைன்னு புகார் வந்துட்டு இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது பொதுவாக நான் சொல்கிறேன், எல்லா இடங்கள்லையும் பெரும்பாலான இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது, அதுவும் எங்களுக்கு வந்திருக்கு தகவல். அந்த மாதிரி எது இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரு மருத்துவமனை இருந்தால் அங்கே நீங்கள் போனால் மருத்துவம் பார்க்குறாங்களா, ம முறையான மருந்துகள் கொடுக்குறாங்களா, உங்களை மதித்து பேசுகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். இல்லை காக்க வைக்கிறாங்களா, இப்படி ஏதாவது இருந்தாலும் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார் தருங்க. அப்புறம் நியாய விலைக் கடைகள் இருக்குது. நியாய விலைக் கடைகளில் வந்து உங்களுக்கு உங்கள் ரேஷன் அட்டை, அதாவது குடும்ப அட்டைக்கான பொருட்கள் முழுவதும் கிடைக்குதா, இல்லை அதில் ஏதாவது மிச்சப்படுத்தி கொடுக்குறாங்களா, வேறு யாருக்கா கொடுக்குறாங்களா, அப்படி ஏதாவது தகவல்னாலும் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் சொசைட்டி, கூட்டுறவு சொசைட்டி. இந்த கூட்டுறவு சொசைட்டிலையும் உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுக்குறாங்களா, கடன் கொடுக்குறாங்களா, கொடுக்கலையா, ஏதாவது உங்களுக்கு வந்து சிரமங்கள் ஏற்படுத்துகிறாங்களா, அதுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் மகளிர் சுய உதவி குழுக்களில் அதில் திருடுறது எவ்வளோ திருடுறாங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து நம்ம கணக்கு எடுத்து பார்த்தோம்னா அந்த திருடர்கள், திருடிகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். அவர்களையும் நம்ம விடக்கூடாது. உங்கள் மகளிர் சுய உதவி குழுவில் உங்களுக்கு முறையாக கடன் தரலையா, அல்லது உங்களுக்கான வந்த கடனை வந்து அவங்களே வாங்கி பிரிச்சுக்கிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் நீங்கள் வந்து புகார் இருந்தால் எல்லாத்தையும் தெரிவிங்க. அப்புறம் அந்த கிராமத்தில் வேறு என்ன இருக்குன்னா, கால்நடை மருத்துவமனை இருக்கலாம். இப்போ நடமாடும் கால்நடை மருத்துவமனை இருக்குது. அந்த நடமாடும் கால்நடை மருத்துவமனைக்கு நீங்கள் உங்கள் மரு உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கால்நடை ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கூப்பிட்டு வரலையா, அதுக்கு நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் இன்னும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேளாண்மை அலுவலகம் இருக்கும், வேளாண்மை துறை சார்ந்த அலுவலகம். அந்த அலுவலகத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பொருட்கள்லாம் வருதா? இப்போ உங்களுக்கு நிறைய பார்த்துருக்கோம். வேளாண்மை துறையில், வேளாண் துறையிலையும் அல்லது கூட்டுறவு சொசைட்டியில், மகளிர் சுய குழுவில், சுய உதவி குழுவில் கடன் வாங்காதவங்க குழுவில் இருக்கிறவங்க பேர்லெல்லாம் கடனை வாங்கி அந்த ஒட்டுமொத்த பணத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. யார்? நடத்துகிறவங்க எடுத்துக்கிறாங்கன்னு புகார் வந்தது. அது வந்து நிறைய இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஏதாவது இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். இதையும் தாண்டி உங்களுக்கு அந்த பகுதியில் முறையாக உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கவில்லையா, தொடர்பு கொள்ளுங்கள். இப்படி பல்வேறு விதமான இன்னும் அந்த ஊரில் ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு துறை இருக்குது, வனத்துறையில் இருக்குது, காவல்துறைன்னு இருக்குது, இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது. இந்த எந்தெந்த துறையெல்லாம் உங்கள் ஊரில் இருக்குது, அந்த துறையெல்லாம் சரி சரியாக செயல்படுதா, அதில் ஏதாவது புகார்கள் இருக்கா, அதில் ஊழல் செய்கிறாங்களா, தொடர்பு கொள்ளுங்கள். லஞ்சம் கேட்குறாங்களா, தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு லஞ்சம் இல்லாமல் உங்களுடைய பணிகள் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருப்போம். இளைஞர்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அவர்களெல்லாம் வரணும். ஊருக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரும் இந்த மாதிரி முன்னெடுத்து வந்தால் தான் அந்த கிராமத்தை காக்க காப்பாற்ற முடியும். இந்த கிராமத்தை காப்பாற்றினால் மட்டும்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் அந்த சுதந்திரம் பெற்றுக் கொடுத்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். எல்லாம் ஊதாரித்தனமாக இருக்கிறவங்க கையில் போய் எல்லாம் கிடைச்சிருக்குது. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய கடமை நம் இளைஞர்களுக்கு உண்டு. வாருங்கள், உங்களோடு என்றும் இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்பது தான் நம்ம தலையாய கடமையாக நினைத்து கொண்டு படிப்பது, வேலைக்கு போகிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், நீ என் நீங்கள் என்ன தான் போனாலும் அந்த இடத்துல உங்ககிட்ட லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் கேட்பான், ஊழல் செய்வாங்க. அந்த இடத்தெல்லாம் தட்டி கேட்கணும். தட்டி கேட்க முடியலையா தொ தகவலாவது தாங்க. ஆனால் உங்களால் வந்து பேர் போடாமலையாவது நீங்கள் பார்த்த இடத்துல லஞ்சம் கேட்டதை, ஊழல் செஞ்சதை ஒரு மொட்டை பெட்டிஷன் சொல்கிறாங்களே, உங்கள் பேர் எழுதாமல் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்காவது நீங்கள் பார்த்ததை புகைப்படமாகவோ ஒரு புகாராவோ எழுதி அனுப்பி வைங்க. அதுவாவது நடவடிக்கை எடுப்பாங்க. உங்களோடு தொடர்ந்து நாங்கள் வழிகாட்டுதலாக இருக்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே, மாலையில் ஒரு ஏழு எட்டு மணி வரையிலும் இந்த எண்ணிற்கு நீங்கள் எப்போது வேணாலும் தொடர்பு கொண்டு சொல்லலாம். அப்படி நான் ஃபோன் எடுக்கலைன்னா, தொடர்பு தொலைபேசி நீங்கள் கூப்பிடும்போது எடுக்கலைன்னா ஒரு மெசேஜாக, ஒரு குறுஞ்செய்தியாக வாட்ஸ்அப்லேயோ இதுலேயோ போட்டு விடுங்க, செய்தியாவோ. மீண்டும் நான் பார்த்துட்டு அடுத்த நாள் காலையிலையாவது உங்களுக்கு கூப்பிடுவேன். அந்த நேரத்தில் எடுக்கலைன்னா வேற ஒரு வேலையில் இருந்திருப்போம். அடுத்தது உங்களை தொடர்பு கொள்வோம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த நாட்டை மீண்டும் நல்லதாக மாற்றி காட்டுவோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கடந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு பயணிக்க தயாராக இருக்கிறேன். அன்புடன் காந்திவாதி ரமேஷ். நன்றி, வணக்கம்.